இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை ஒருவர் கொடுக்கவில்லை என்றால் அவருக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே சோதனையையும் வேதனையும் இறக்கி விடுகிறான். குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். குல் நபியே சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்கள், வ அப்னாஉக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பம், வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா நீங்கள் சேர்த்து வைக்கின்ற பொருளாதாரம், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா நஷ்டம் போய்விடுமே என்று நீங்கள் அஞ்சி அஞ்சி சேமித்து வைக்கின்ற வியாபார சரக்குகள், வ மசாக்கினு தர்தௌனஹா நீங்கள் விரும்பி வசிக்கின்ற வீடுகள் வாசஸ்தலங்கள், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலி அல்லாஹுவையும் அவனது தூதரையும் விட நேசத்துக்குரியதாக மாறிவிட்டால், வ ஜிஹாதின் ஃபீ சபீலி அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவதை விட இந்த உலக மோகம் உங்களுக்கு, இந்த உலகம் நேசத்துக்குரியதாக ஆகிவிட்டால், ஃபதரப்பசூ நீங்கள் எதிர்பாருங்கள், ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹ் அல்லாஹ்வுடைய வேதனை அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களை வந்தடைவதை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான்.